இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு மூணு. நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு பாராட்டின எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காருண்யங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் இயேசப்பா. எங்கள் முழு இருதயத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. உம்மை கீர்த்தனம் பண்ணுகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் உம்முடைய சமூகம் எங்கள் முன்பாக கடந்து போனதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிறகை காத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வலப்பக்கத்தில் நிழலாய் இருந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ணினதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க ஏசப்பா. உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் கூப்பிட்ட நாளில் எங்களுக்கு மறு உத்தரவு அருளினீரேப்பா. எத்தனை ஆச்சரியமான தேவன் ஆண்டவரே, எத்தனையோ ஜெபங்களுக்கு பதில் கொடுத்த தேவன், எங்கள் ஆத்மாவில் பலம் தந்து எங்களை தைரியப்படுத்துகிற தேவன். இந்த நாளிலும் ஆண்டவரே, எந்தெந்த குடும்பத்தில் கர்த்தாவே ஆத்மாவில் ஒரு பலவீனம் ஆண்டவரே, சோத்திர சோர்ந்து போன சூழ்நிலைகள் ஆண்டவரே, நெருக்கப்பட்ட சூழ்நிலைகள், இடுக்கத்தின் பாதைகள் அப்படி கடந்து போகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் இந்த நாளிலும் நினைத்தருளுவீராக ஆண்டவரே. எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி ஆண்டவரே, சமூகமான சூழ்நிலையும் அனுகிரகத்தின் வாசல்களையும் அனுகிரகத்தின் காரியங்களையும் கர்த்தர் குடும்பங்கள் நடுவிலே வைப்பீராக. குடும்பங்களை சந்தோஷப்படுத்துவீராக. குடும்பங்களுக்குள் சமாதானம் கடந்து வரும்படியாய் உதவி செய்வீராக இயேசு சுவாமி. அது மாத்திரம் இல்ல ஆண்டவரே, இன்னைக்கு குடும்பத்தில் ஆண்டவரே அருமையானவர்களை இழந்திருந்தாங்கன்னு சொன்னா அந்த குடும்பங்களுக்கு நீங்கள் ஆறுதல் கொடுங்கப்பா. எந்தெந்த குடும்பத்தில் ரட்சிக்கப்படலையாம இருக்கிறாங்களோ கர்த்தர் குடும்பங்களை ரட்சிப்பீராக ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பங்களையும் உங்களுடைய வருகைக்குன்னு ஆயத்தப்படுத்துங்க ஏசப்பா. தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. குடும்பத்தில் காணப்படும் தடைகள் மாறட்டும் ஐயா. எல்லா குடும்ப உறவுகள் பலப்படும்படியாய் கட்டப்படும்படியாய் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கண்ணீரின் பாதைகள் மாறட்டும். களிப்பின் சூழ்நிலையை கர்த்தர் உருவாக்கி தாங்கப்பா. எந்த குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு வேலை இல்லைன்னு கஷ்டப்படுறாங்களோ அந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் நல்ல வேலையும் பதவி உயர்வையும் கொடுங்கப்பா. திருமண தடைகள் மாறட்டும் இயேசு சுவாமி. கற்பத்தின் கனிகளால் குடும்பங்கள் சந்தோஷப்படட்டும் அப்பா. இப்படியாக கர்த்தர் எல்லா குடும்பத்தின் தேவைகளையும் சந்தித்து ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே நீங்க நிறைவாய் ஆசிர்வதிங்க, சம்பூர்ணமாய் ஆசிர்வதிங்க. கூப்பிட்டு நாளிலே மறு உத்தரவு அருளி செய்கிற தேவன் இந்த ஜெபங்களுக்கெல்லாம் பதில் கொடுத்து ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதித்து உங்க திருநாமம் மாத்திரமே மகிமைப்படும்படியாய் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் சோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.